செம்மணி சிந்துபாத்தி மயான புதைகுழி அகழ்வு பணிகள் இன்று ஒன்பதாம் நாளும் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி அளவிலிருந்து தற்போது வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இலங்கையில சமீபத்துல நடந்த அகழாய்வு ஆராய்ச்சியில எலும்புக்கூடுகள்லாம் கிடைச்சிருக்கு. இந்த எலும்புக்கூடுகள்லாம் யாருடையது அப்படிங்கிறது ஒரு பெரிய விவாதமாவே நடந்துட்டு இருக்கு. இது என்ன ஆய்வு, இதுல இருந்து நமக்கு என்ன செய்தி கிடைச்சிருக்கு அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்றேன். நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன், T N C Tamil செய்தியாளர். சமீபத்துல இலங்கையில மீண்டும் ஒரு மனித குழி கண்டறியப்பட்டிருக்கு. மீண்டும் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, இதே மாதிரியே ஏற்கனவே இருபத்தி ரெண்டு மனித குழிகள் கண்டறியப்பட்டிருக்கிறதா நமக்கு இலங்கையிலேருந்து செய்தி வழங்குற பிரசாத் சொல்றாரு. இலங்கையில போர் முடிவுக்கு வந்து பதினாறு ஆண்டுகள் ஆகியும் இன்னிய வரைக்கும் இறந்ததா சந்தேகப்படுறவங்களோட புதைக்குழிகள் கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்காங்க. மே பதினாலு, பதினஞ்சு, பதினாறு தேதிகள்ல யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி பகுதியில இருக்கிற மயானத்துல புதிய மனித குழி கண்டறியப்பட்டிருக்கு. இந்த ஆய்வு மழைக்காலம் காரணமா பதினாறுக்கு அப்புறம் மீண்டும் ஜூன் ரெண்டாம் தேதி தான் தொடங்கப்பட்டுச்சு. அப்ப அஞ்சு எலும்பு கூடுகளை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள் தொடர்ந்து வரதுனால அங்க வாழற மக்களும் காணாம போனவங்களோட உறவினர்களும் விசாரணை சரியான முறையில நடக்கலன்னு குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. உள்ளூர் விசாரணைகள்ல நம்பிக்கை இல்லாததுனால ஐநா தலையீடு தேவைன்னு வலியுறுத்துறதா இலங்கையிலேருந்து செய்தி வழங்குற பிரசாத் சொல்றாரு. இதோட ஆரம்பம்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல தமிழ் புலிகளுடனான இருபத்தி ஆறு ஆண்டு கால போர்னாலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்த மார்க்சிய கிளர்ச்சினாலையும் சுமார் அறுபத்தஞ்சாயிரம் பேர் காணாம போயிருக்காங்கன்னு முதல் முறையா அரசாங்கம் ஒப்புக்கொள்ளுது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மேல வடகிழக்குல கிளர்ச்சியாளர்களோட கட்டுப்பாட்டுல இருந்த கடைசி பகுதியை ராணுவம் கைப்பற்றியதோடு விடுதலை புலிகள் தோற்றுவிட்டதாகவும் அவர்களோட தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் கொல்லப்பட்டதாகவும் அறிவிக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி படுகொலையில விடுதலை புலிகள் ஈடுபடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஜனாதிபதி பிரேமதாசா விடுதலை புலிகளோட குண்டு தாக்குதல்னால கொல்லப்படுறாரு.
இதுக்காக ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்குமே போர் தொடருது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இலங்கை அரசும் விடுதலை புலிகளும் அமைதி ஒப்பந்தத்துக்கு வராங்க. இந்த விடுதலை புலிகள் யாரு, எப்ப உருவாகுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தான் வடக்கு மற்றும் கிழக்குல தமிழர்கள் அதிகம் வசிக்கிற பகுதிகளில் பதற்றம் அதிகரிக்கிறதுனால தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உருவாக்கப்படுது. இத்தனை ஆண்டுகளா தமிழர்களை தாக்கிட்டு இருந்த சிலோன் அரசை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல விடுதலை புலிகள் பதிமூணு சிலோன் வீரர்களை தாக்குறாங்க. அதற்கு விளைவா பல நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டனர். புலிகள் இதை தான் முதல் ஈழப்போர்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கருப்பு ஜூலைக்கான முதன்மை காரணமோ அந்த பதிமூணு பேரை தாக்குனது தான்னு சொல்லப்படுது. இலங்கையில உள்ள தமிழர்கள் அவங்களோட உரிமையெல்லாம் இழந்து அதுக்காக போராடும் போதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல சுட்டு கொல்லப்படுறாங்க. இலங்கையில நடந்த போர்ல கண்ணுக்கு முன்னாடி பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் போயிருந்தாலும் இன்னும் சிலர் அவங்களோட உறவினர்கள்லாம் எங்கேயோ காணாம போயிட்டாங்கன்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் இந்த ஆய்வு பதில் சொல்லுமா அப்படிங்கிறத காத்திருந்து தான் பார்க்கணும். நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன், T N C Tamil செய்தியாளர்.